வணக்கம், karavala meenavan மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, பாம்பன்ல வந்து நூற்றுக்கணக்கான போட்டு வந்து எல்லாமே கடலுக்கு போகும் மக்களே. அப்படி போன போட்டில் தான் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஜாக்பட்டு ஒரு மீன் கிடைச்சிருக்கு. இந்த மீன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதாங்க கூரல் கத்தாழைன்னு சொல்கிற மீன் தான் இன்னைக்கு ஒரு மீனவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கூரல் கத்தாழை ஒரு பதினஞ்சு கிலோ இருந்துச்சு மக்களே. இது ஆண் மீன் தான். இது உள்ள பார்த்தீங்களா, நெட்டியை பார்த்தீங்களா, இந்த நெட்டி வந்து அதிகமான நம்ம வந்து மருத்துவ குணத்துக்கு சேர்ந்த மீன் தான் மக்களே இந்த கூரல் கத்தாழை. அதனால இந்த மீனை வந்து வியாபாரி எல்லா யாராக இருந்தாலும் எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்குவாங்க மக்களே. அந்த அளவுக்கு இந்த மீனில் வந்து அவ்வளோ வந்து நம்மளுக்கு மெடிசன் தன்மை இருக்குது மக்களே. அதனால தான் மீனவர்களுக்கு எப்பயாவது ஒரு டைம் தான் வரும். இன்னைக்கு வந்து ஒரு மீனவருக்கு வந்து ஒரு ஜாக்பட் அடிச்சிருக்கு, பாம்பன் துறைமுகத்தில் வந்திருக்கு. அதை வந்தோடனே வியாபாரி வாங்கிட்டாங்க. இப்போ எடை போடுற நம்ம பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்தீங்களாங்க. இதை வந்து ஆண் மீனுக்கு தாங்க அதிகமாக உள்ள வந்து நம்மளுக்கு நெட்டின்னு சொல்கிற ஒரு இருக்கும், ஒரு பலூன் மாதிரி இருக்கும். அந்த பலூனை வந்து எடுத்தாங்களா மீனோ மீனோட அந்த பலூன் தாங்க சரியான ரேட்டு. இதுவும் பெரிய மெடிசனுக்கு போகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம karavala meenavan subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.